வணக்கம் மக்களே, welcome to Gana Jani media. என்னத்துக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, டூ பிஹெச்கே வீடு வந்து painting ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். வுட் ஒர்க்கெலாம் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயிடுச்சு. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வுட் ஒர்க்கு, லைட்டிங்கு எல்லாம் கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கும். ஃபுல்லாகவே எல்லா கபோர்டுக்கும் வந்து லைட்டிங்கு. இது வந்து கிச்சன்லேயே வந்து பூஜை ரூமு. ஹாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டே வால் தான் வந்து painting கு, மீதி எல்லாமே வால்பேப்பரு. அந்த சைடில் மெயின் ரோடு பார்த்த மாதிரி ஒரு பால்கனி, ஒரு பேசேஜு, ஃபுல்லாக வுட் ஒர்க்கு தான் ஹாலில். பேசேஜில் வந்து ஃபுல்லாக painting கு. இந்த பெயிண்ட்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ஏசியன் ப்ரீமியமில் வந்து L one five two off ஒயிட்டில் வரும். இந்த பெட்ரூமில் ஒரு பாத்ரூமு, அது ஃபுல்லாக டைல்ஸு, சீலிங் மட்டும் ஒயிட்டு. அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு பெட்ரூமு, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வால் மட்டும் வால்பேப்பரு. இந்த வாலில் அப்படியே லைட்டிங் செட் பண்ணி கொஞ்சம் ஸ்டைலிஷாக பண்ணியிருக்காங்க. மிரரு, அதுக்கு ஒரு லைட்டிங். கபோர்டு ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃபுல்லாக வுட்டு ஃபுல்லாகவே காஸ்ட்லியானது. இப்போ ஆன்லைனில் வால் தான் கொஞ்சம் ஹைலைட்டு, வால்பேப்பரு. எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருந்தால் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.